அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற தை அமாவாசையுடைய மிக முக்கியமான ஒரு பதிவு. இந்த தை அமாவாசை நாளில் நம்ம மறக்காமல் செய்ய வேண்டிய சில விஷயங்களை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நமக்கு வந்து நம்முடைய சேனலை ஏற்கனவே தை அமாவாசைக்காக நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத தோழர்கள் தோழிகள் நிச்சயமாக அந்த ஒரு பதிவை போய் பாருங்கள். ஏன்னா எதற்காக இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இந்த தை அமாவாசைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுடைய அனுகிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியும் இறை சக்தியும் நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக சின்ன சின்ன வழிபாடுகள், சின்ன சின்ன தானங்கள் நம்ம செஞ்சாலே போதுங்க, நமக்கு வந்து நம்ம குடும்பத்துக்குள்ள என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் நம்ம என்னென்ன மறக்காமல் செய்யணுங்கிற அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே தை அமாவாசை கிடையாதுங்க. எல்லா மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெரியாமல் கூட வாசலில் கோலம் போடக்கூடாது. புதுசாக இப்போ நிறைய பேர் நம்முடைய சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இப்போ நிறைய வந்து இளம் கொஞ்சம் சின்ன சின்ன பசங்க இருப்பாங்க பாருங்கள், அதாவது கல்யாணம் ஆகிருக்கும், குழந்தைகள் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை சொன்னதுக்கப்புறம் பதிவுக்குள்ளே போகலான் இருக்கோம். ஏன்னா தை அமாவாசை நம்முடைய அமாவாசை நாட்கள் எப்பயுமே எல்லா மாதத்துலேயுமே அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய வீட்டு வாசலில் கோலம் போடவே கூடாது. ஏன்னா அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்க்கறதுக்காக இந்த பூலோகத்துக்கு வராங்க, நம்ம வீட்டுக்கும் வருவாங்க கண்ணுக்கு தெரியாத ரூபத்தில். அப்படி வரப்போ இந்த கோலம்ங்கிறது நமக்கு வந்து ஒரு இறை வழிபாட்டுக்கான ஒரு அம்சம். அப்படி அவங்களால உள்ளே வர முடியாதுங்கிற ஒரு காரணத்தால் தான் அமாவாசை நாளில் நம்முடைய வீட்டில் வந்து கோலம் போடக்கூடாதுன்னு ஒரு ஆன்மீக நிய ஒரு நியதி இருக்குது. அதனால் தெரியாத சகோதரிகள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் நம்ம குளிச்சிருப்போம் பார்த்தீங்களா அமாவாசைக்கு. குளித்து முடித்தோடனே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நிலை வாசலில் ஒரு செம்பு அல்லது நம்ம சாதாரண டம்ளர், இதில் வந்து ஒரு நம்ம குடிக்கிற தண்ணி, சுத்தமான தண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அதோடு கூட ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாட்டி கூட கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் நாட்டு சர்க்கரை இருக்குது, இல்லாட்டி வெள்ளைப்பொடி இருக்குது. அது மாதிரியான வெள்ளை இல்லாட்டி முழு வெல்லம் இருந்தால் கூட லைட்டாக அதை நீங்கள் நுணுக்கி அந்த வெள்ளைப்பொடி ஆக்கிட்டு சின்ன தட்டில் நீங்கள் உங்களுடைய நிலைவாசலை வச்சு பாருங்களேன். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து ரொம்ப தாகமாக இருப்பதற்காக அந்த ஒரு தவிச்ச வாய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப பசியோடும் தாகத்தோடும் இருக்கிறதுக்காக அவங்களுடைய தாகத்தை தவிர்ப்பதற்கான அந்த தண்ணீர் தான் நம்முடைய நிலைவாசல் நம்ம வைக்கிறோம். அப்படி உள்ள வீட்டுக்குள்ளே வந்தவுடனே அவர்கள் அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு மனம் மகிழ்ந்து நமக்கு வந்து அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்குங்கிறதுனால தான் அங்கே தண்ணி வைக்கிறோம். அந்த அந்த இது எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இனிப்பு எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கே தெரியாமல் சின்ன சின்ன எறும்போ பூச்சியோ கண்டிப்பாக வந்து அந்த இனிப்பு பொடியை வந்து சாப்பிட வரும். அப்படி நமக்கு எந்த பூஜைகளும் பண்ணாமல் போனால் கூட இந்த மாதிரி சின்னதான ஒரு தானம், நமக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய தானம் தான் அந்த ஒரு இனிப்பு தானம். அதற்காக தான் உங்களுடைய நிலை வாசலை வைக்க சொல்கிறோம். இது அன்றைய நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ராத்திரி படுக்க போவோம் பார்த்தீங்களா அமாவாசை அன்னைக்கு, அன்னைக்கு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தண்ணி கூட அங்கேயே இருக்கட்டும். அந்த இனிப்பை மட்டும் உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் இப்படி வாசலில் அப்படி லைட்டாக தூவி விட்டுருங்க. ஏதாவது ஒரு ஈக்கள் இல்லாட்டி நம்முடைய எறும்புகள் வந்து அதை கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால் அந்த ஒரு தானம் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு கூடுதலான விசேஷம். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனையே வந்து நமக்கு கடன் பிரச்சனை தான். அந்த கடன் தீரணும் குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேனலில் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். உப்பு மூட்டை பரிகாரம் எல்லா, அதாவது சின்னதான ஒரு உப்பு மூட்டை மாதிரி இருக்கும், பா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி தோணும். ஆனால் அந்த உப்பு மூட்டை பரிகாரம் மாதம் மாதம் செய்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்தில் அந்த கடனானது ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தீரதை அவங்கவுங்களே ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தை அமாவாசைனால சக்தி வாய்ந்தனால இதுவரைக்கும் செய்யாதவங்க கூட அந்த உப்பு முடிச்சு பரிகாரத்தை மட்டும் செய்ய தவறாதீங்க. இதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு மஞ்சள் துணி, காட்டன் துணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி சில்க் மாதிரி இருக்க துணி ஷைனிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு நீங்கள் அந்த ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். துணியில் கொஞ்சமாக கல்லுப்பு ஒரு பிடி போட்டுக்கோங்க. இதோடு கூட ஒரே ஒரு ரூபாய் நாணயம், அவ்வளோதான். உங்கள் கிட்ட இருக்க தங்கம் ஏதாச்சும் உடஞ்ச மூக்குத்தி எதுவாக இருந்தாலும் சின்னதான ஒரு தங்கம், மிளகு வந்து ஒரு மூணு மிளகு எடுத்துக்கலாம். கருப்பு மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. இதோடு சேர்ந்து பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஜவ்வாது எடுத்துக்கலாம். இப்படி வாசனையான பொருட்கள் இது எல்லாமே பணத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருட்கள். உங்கள் பூஜை அறையில் நம்ம எதற்காக வாங்கி வச்சுருப்போம். இப்போ பச்சை கற்பூரம் இல்லாட்டி நீங்கள் கொஞ்சம் ஜவ்வாது பொடி போட்டுக்கலாம். இல்லாட்டி பச்சை கற்பூரம் தான் இருக்குன்னா அது போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டுமே இல்லாமான கூட பரவாயில்ல. வெறும் கல்லுப்பு, இந்த மிளகு, ஒரு ரூபாய் நாணயம், அதோடு கூட அந்த உடஞ்ச ஏதாவது ஒரு தங்கம் ஒரு பொருள், இது மட்டும் வச்சுட்டு சின்னதான ஒரு முடிச்சு கட்டி சுவாமி ரூமில் நாளைக்கு மாலை ரூம் மாலை நேரத்தில் வச்சு நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக தீபம் ஏற்றிருப்போம் பார்த்தீங்களா. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், குடும்பத்துடைய கடனானது எப்படியாச்சும் இந்த உப்பு எப்படி கரையுமோ அதே மாதிரி நம்முடைய வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் கரைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு உங்களுடைய நிலை வாசலில் இந்த உப்பு முடிச்சை நீங்கள் கட்டி விட்டுருங்க. இவ்வளோதான். அப்புறம் எப்பெல்லாம் வந்து நம்ம வந்து ஊதுபத்தி காமிக்கிறப்ப, சாம்பிராணி காமிக்கிறப்ப, அப்போல்லாம் அந்த நிலைவாசலுக்கான அந்த இடத்துலையும் வந்து அந்த முடிச்சுக்கும் நீங்கள் இதெல்லாமே தூப தீபம்லாம் இதெல்லாம் காமிச்சிடும். இப்படி செய்ய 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 கண்டிப்பாக குடும்பத்தில் எப்படிப்பட்ட நம்முடைய அந்த கஷ்டங்களாக இருக்கட்டும், கண் திருஷ்டிகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இது எல்லாமே சரியாகி நம்முடைய கடனானது கண் நிச்சயமாக கரையும். வருமானம் வருவதற்கான அந்த தடைகள் இருக்குது பார்த்தீங்களா குடும்பத்துக்கு, அந்த பணவரவுக்கான தடைகள், இது எல்லாமே முறியடிக்கக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு இருக்குது. அதனால தான் அதுவும் அமாவாசை நாளை நம்ம செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு அதீத சக்தி இருக்குது. இது எப்போ எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு காலம் யமகண்டம் கேலண்டர் நீங்கள் பாருங்கள். ராகு கால யமகண்ட நேரத்தில் மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. மற்றபடி நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் அமாவாசைக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு உப்பு முடிச்ச கட்டி நீங்கள் மாட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். நிச்சயமாக நம்பிக்கையோடு பண்ணுகின்ற இந்த உப்பு தாந்திரிக பரிகாரத்துக்கு அதீத ஒரு சக்தி இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு நீங்கள் மறக்காதீங்க. இப்போ ஏற்கனவே போன மாதம் கட்டியிருக்கோம்னா அந்த போன மாதம் கட்டியிருக்க இதை நீங்கள் நாளைக்கு காலையில் போல் எடுத்து அவுத்துட்டு உப்பை வந்து நம்ம நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டுறணும். அதுக்குள்ளே ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அதே ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கலாம். அதே நம்முடைய அந்த கோல்டு ஏதாச்சும் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த உப்பை மட்டும் கரைச்சிட்டு அதே நாணயம் நமக்கு வந்து திருப்பி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். தங்கத்தையும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இவ்வளோதாங்க எளிமையான முறையில் இந்த மாதிரி உப்பு முடிச்சு கட்டி நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நம்ம சீக்கிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தை அமாவாசைக்கு எவ்வளோ முன்னோர்கள் வழிபாடு முக்கியம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் குலதெய்வத்துடைய வழிபாடு. குலதெய்வம் கோவில் பக்கத்தில் இருக்குது, போக முடியுங்கிறவங்க நிச்சயமாக மாலை நேரத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம் எல்லாருமே. அப்படி குலதெய்வ கோவிலுக்கு எங்களால் போக முடியலங்கிறவங்க வீட்டில் குலதெய்வம் படம் இருந்ததுன்னா பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சின்னதான ஒரு அகல் தீபம் தனியாக நாளைய தினம் மட்டும் குலதெய்வத்துக்கான தீபம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய குலதெய்வம் தான். எப்பயுமே சொல்லியிருக்கோம், எல்லா வழிபாடுகள் பண்ணாலுமே அந்த குலதெய்வத்துடைய அனுமதி இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு சுப விஷயங்களும் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி நம்முடைய குலதெய்வத்துக்கு இருக்குது. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய தை அமாவாசை நாளில் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனசில் ஏதாவது பாரங்கள் ஏதாச்சும் போட்டு ஒன்று அழுத்தும் பார்த்தீங்களா, எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில், அப்படிப்பட்ட விஷயத்துக்காக நீங்கள் வேண்டி குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு மாலை நேரத்தில் நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக குலதெய்வத்துடைய அனுகிரகமும் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் நீங்கள் வேண்டுகின்ற விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இப்படி இந்த தை அமாவாசைனால சின்ன சின்ன எளிமையான விஷயங்கள் வழிபாடுகளை நம்ம சேனலை இது மாதிரி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு விஷயங்கள் பண்ண முடியுதோ அந்த விஷயங்கள் நீங்கள் செஞ்சு வாழ்க்கையில் நல்லதொரு ஒரு ஏற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.